கிறிஸ்துவின் நாமத்தினாலே சங்கமம் வானொலியோடு இணைந்திருக்கிற அருமையான சகோதர சகோதரிகள், மறு ஒலிபரப்பிலே கேட்க போறவர்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்றைய நாளிலும் கூட நாம் பார்க்க போகிற வேத பகுதி என்னவென்றால், நீரே என் நம்பிக்கை. அருமையானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே கர்த்தர் ஒருவரே நம்முடைய நம்பிக்கையா இருக்கிறார். கர்த்தர் மாத்திரம்தான் நம்பிக்கையா இருக்கிறார். அதனாலதான் தாவீது ராஜா சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல சொல்றாரு, நீரே என் நம்பிக்கை. நீரும் ஒரு நம்பிக்கை அப்படி என்று சொல்லவில்லை, நீர் மாத்திரம்தான் ஆண்டவரே நம்பிக்கை, வேற நம்புகிறதற்கு வேற எதுவுமே இல்லை. பாருங்க, இந்த நம்பிக்கை என்றால் என்ன, இந்த நம்பிக்கை எப்படி செயல்படுகிறது என்று பார்ப்போமானால், எபிரேயரின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறதா. பாருங்க, அப்ப விசுவாசம் எப்படி ஒரு பாருங்க செயல்படுகிறதா? இந்த காணப்படாத ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு காரியத்தை, நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையை பாருங்க வரும் என்று முழு நிச்சயமாய் நம்புகிறது. அந்த நம்பிக்கை தான் இந்த விசுவாசத்தை பாருங்க செயல்பட துவங்கி விடுகிறது. இந்த நம்பிக்கை இல்லை என்றால் விசுவாசம் அங்க பாருங்க செயல்பட ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காது. அதனாலதான் கர்த்தரிடத்துல இருந்து எனக்கு நன்மை வரும் என்று முழு நிச்சயமாய் நம்ப வேண்டும். இன்றைக்கும் கூட இந்த நம்பிக்கையை குறித்து நாம் தொடர்ந்து பார்ப்போமானால், எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிற மனுஷன் எப்பேற்பட்ட மனுஷனா இருப்பான் என்று இங்கே சொல்லுகிறார். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம் மற்றும் எட்டாம் வசனத்திலே இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வார் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். அவர்கள் இங்க எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க, கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிற மனுஷன் எப்படிப்பட்டவனா பாருங்க. இங்க ஒரு பெரிய ப்ரொஃபைலே போட்டு கொடுத்திருக்கிறார் எரேமியா. அவன் தண்ணீர் அண்டையில கால்வாய் ஓரத்துல நடப்பட்டிருப்பானாம். வேர்களை பாருங்க, தண்ணிக்குள்ள அப்படியே முழு சத்துக்களையும் உறிஞ்சி எடுக்கக்கூடிய விதத்துல தன்னுடைய வேர்களை விடுகிறானாம். அது மாத்திரமல்ல பாருங்க, வறட்சி பாருங்க, இலையுதிர் காலம் வறட்சி வருது, மழையே இல்லாத காலத்துல கூட எப்படிப்பட்ட மரத்தை போல இருப்பானா, தப்பாமல் கனி கொடுக்கிற ஒரு செழுமையான செழிப்பான மரத்தை போல கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிற மனுஷன் இருப்பான் என்று எரேமியா தீர்க்கதரிசி இங்கே சொல்லுகிறார். அருமையானவர்களே, கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சா மாத்திரமே நம்முடைய அஸ்திபாரம் கிறிஸ்துவா இருக்கும் போது அவருடைய கன்மலையாகிய கிறிஸ்து நம்மை பாருங்க அசைக்க முடியாத அளவிற்கு உறுதியாய் அவர் மேலே வேர் கொண்டு நின்று செழித்து பாருங்க நம்மை அநேகர் கண்டு வியக்கும்படியாக கர்த்தர் அங்கே செய்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? நம்முடைய நம்பிக்கையை, நம்முடைய பாருங்க கண் பார்வையை, நம்முடைய மனதின் எண்ணங்களை, வாயின் வார்த்தைகளை, இருதயத்தின் நினைவுகளை கர்த்தர் பேரிலே கொண்டிருக்க வேண்டும் பாருங்க. அது மாத்திரமல்ல, இதை கூட நாம் வேறொரு ஒரு வேத சம்பவத்தோடு பார்ப்போமானால் இன்னும் அருமையாக பாருங்க விளங்கக்கூடியதா இருக்கும். உங்க நீங்கள் எல்லோரும் அறிந்ததே, ஆபிரகாம் பாருங்க விசுவாசிகளின் தகப்பன், விசுவாசிகளின் தகப்பன் என்று பாருங்கள் நாம் பேசிக்கொண்டே வருகிறோம். அவருக்கு பாருங்க தேவனே அப்படிப்பட்ட பேரை கொடுத்தார். ஆபிரகாம் பாருங்க விசுவாசிகளுக்கு தகப்பனானான் என்று. அவர் ஆரம்பத்துல பாருங்க அவரும் நம்மை போல ஒரு என்று அவர் ஆரம்பத்துல பாருங்க ஒரு மனுஷன் தான். அவர் இங்க எழுதியிருக்கிறார் பாருங்க. அவரை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் பாருங்க. ரோமரின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் வசனம். அவன் உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். இங்க போடப்பட்டிருக்கு பாருங்க, ரொம்ப ஸ்பெஷல். கர்த்தர் வந்து அவரை பாருங்க அப்படியே தூக்கி உயர்த்தி விசுவாசத்தை கொடுத்து அப்படியே ஒரு பிள்ளைய கொடுத்துட்டாரு. அப்படி இல்லைங்க. ஆபிரகாம் பாருங்க எழுபத்தைந்து வயசுல ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு, உன் சந்ததி கடற்கரை மணலை போலவும் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் இருக்கும் என்று. இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்து விட்டது, ஆனால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் வயது கூடிக்கொண்டே போக போக அவருடைய சரீரம் செத்து போகிறது. அது மாத்திரமல்ல, சாராளுடைய கர்ப்பமும் பாருங்க செத்து விட்டது. நம்பிக்கை அற்ற நிலைமை எல்லாமே பாருங்க முடிவுக்கு வரும்போது இனி சாத்தியம் இல்லை. நம்மளுடைய பாஷையில சொல்ல போனால் நம்பிக்கை இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையற்ற நிலைமை இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்ல நம்பிக்கை அதை நம்பிக்கையோட விசுவாசித்தாங்க. நிறைய மன சோர்வுகள் ஏற்பட்டிருக்கும். டிஸ்கரேஜ் பண்ணிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, இலக்கரிச்சு போக பண்ணியிருப்பாங்க. அது மாத்திரமல்ல, அவரும் நம்மை மனுஷனா இருந்தார். இங்க போடப்பட்டிருக்கிறது நம்ம எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லை.
இந்திய தேசத்துல எப்படி சொல்லுவார்கள், யாரையாவது ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் நம்ம சேர்த்தோம் என்றால் ஒரு மரண படுக்கையில இருக்கிறாரு, இவரை எப்படியாவது காப்பாத்துங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி டாக்டரை பார்த்து கெஞ்ச போது அந்த டாக்டர் சொல்லுவாரு, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இல்லை, ஆனாலும் நான் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லுவாரு டாக்டர். பரவாயில்ல, உயிரோட காப்பாத்திடலாம் அப்படின்னு எந்த டாக்டரும் ஒரு வாக்குறுதி சொல்லுகிறதே இல்லை. ஆனா இங்க ஆபிரகாம் சொல்றாரு, நம்பிக்கை இல்லை, அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். பாருங்க, முதல்ல அவர் எதிர்பார்க்கிறாரு, கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் என் சரீரம் செத்து போனது, சாராளுடைய கர்ப்பம் இல்லாம போனது கூட தேவன் அதை கண்டிப்பாக செய்து தீர்ப்பார், செய்து முடிப்பார், எனக்கு ஒரு பிள்ளை கொடுப்பார், என்னுடைய சந்ததியை மணலை போல, கடற்கரை மணலை போல, வானத்து நட்சத்திரங்களை போல பெருகி தீர்ப்பார் என்று நம்பிக்கை வைக்கிறார். அதுக்கப்புறம் தான் விசுவாசிக்கிறாரு. அந்த விசுவாசத்தை கர்த்தர் பார்த்து கனம் பண்ணுகிறார். பாருங்க, நூறு வயது சென்ற ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பாருங்க ஒரு ஒரு பெரிய அற்புதம் நடக்குது. அதற்கு பாருங்க, நாம் முதலாவது பல காரியங்களை செய்ய வேண்டியதா இருக்கிறது. பாருங்க, இப்படி ஆபிரகாம் எப்படி நம்பிக்கையோடு விசுவாசித்து கர்த்தருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாரோ அதே போல இன்றைக்கும் கூட நாமும் கூட கர்த்தருடைய வார்த்தையின் பேரிலே விசுவாசம் வைக்க வேண்டும். நம்பிக்கையே இல்லைங்க, டாக்டர் கைவிட்டாருங்க, உங்களுக்கு இனிமே வந்து ஒரு ஹோப் இல்லை. கர்த்தர் நம்பிக்கையா இருக்கிறார். டாக்டர் சொல்லுகிற ரிப்போர்ட் நம்பாதீங்க, அயலவர் சொல்லுகிற எந்த வார்த்தைகளையும் நம்பாதீர்கள். கர்த்தர் ஒருவர் ஜீவனுக்கு அதிபதியானவர், ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறார். அவரை நம்பின எந்த மனுஷனும் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். கர்த்தரை நம்புறவன் ஒரு கூட கர்த்தர் இப்படி சொன்னாரு, நான் இப்படி போயிட்டேன், அப்படி இது வரைக்கும் சரித்திரத்துல நடக்கவே நடக்காது பாருங்க. ஏனென்றால் சொன்னதை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் அவர் தீவிரமா இருக்கிறார். இப்ப நாம செய்ய வேண்டிய வேலைலாம், ஆண்டவரே என்னுடைய நம்பிக்கைய உங்க பேர்ல பதிக்கிறேன்ப்பா. எப்படி ஆபிரகாம் அந்த நம்பிக்கையோட விசுவாசித்தானோ அதே போல என்னுடைய இயலாமையின் மத்தியிலே என்னுடைய பாருங்க எல்லாம் முடிந்து போச்சு, டெட் எண்ட்ல நிக்கிறேன்னு நீங்க கலங்கி கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய நம்பிக்கையின் அஸ்திபாரமாக சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை வையுங்கள். உங்க நம்பிக்கையை தூக்கி மனுஷர் மேல வைக்காதீங்க. சித்தப்பா நாசியில சுவாசம் மனுஷனை நம்புகிறது நம்புகிறது அவன் நம்புகிறதுக்கு தகுதியான கிடையாது. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கிறிஸ்துவினிடத்திலே உங்களுக்கு கடைசி சொட்டு ரத்தத்தையும் கொடுத்த கிறிஸ்துவினிடத்திலே நீங்கள் நம்பிக்கையை வைக்கும் போது அந்த நம்பிக்கையை கர்த்தர் கனம் பண்ணி பாருங்க, உங்களை உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறார், உங்களுடைய வியாதியை போக்குகிறார். இன்னும் ஒரு சம்பவத்தோடு கூட இந்த நம்பிக்கைக்கு ஆதாரமாக இன்னொரு வேத சம்பவத்தோடு கூட நாம் தொடருவோம். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் அவரை குறித்து இங்கே ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். அப்போஸ்தலர் அதிகாரம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் முப்பத்தி ஏழாம் வசனம் வரை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் முப்பத்தி ஏழாம் வசனம் வரை. இங்க பாருங்க, ஒரு சம்பவம், பெரிய சம்பவம் இங்கே நடந்திருக்கிறது. அநேக ஜனங்கள் பாருங்க, மொத்தமாக இருநூத்தி எழுபது பேருக்கு மேல, இருநூத்தி எழுபத்தி ஆறுக்கு மேல கப்பல்ல பிரயாணம் பண்ணி போனாங்க. அந்த கப்பல்ல பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இருக்காரு. அப்ப அவர் முதல்ல சொல்றாரு, இந்த பிரயாணம் வந்து வேண்டாம், இந்த பிரயாணம் பண்ணும்போது சேதம் ஏற்படும், இப்ப வந்து சீசன் பாருங்க, அந்த கிளைமேட் வந்து சரியில்லை, அதனால வேணாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த ஜனங்கள் எல்லாம் சொல்றாங்க, ஆஹ் பதிமூன்றாம் வசனத்துல சொல்றாங்க, தென்றல் மெதுவாய் இருந்தபடியினால் தாங்கள் கோரினது கைகூடி வந்ததென்று எண்ணி அவ்விடம் விட்டு பெயர்ந்து கிரேத்தா தீவுக்கு அருகே ஓடினார்கள். கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூரோ கிளிதோன் என்ற கடும் காற்று கப்பலின் மேல் மோதிற்று. அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, இந்த சீசன் சரியில்லை, இந்த எதிர்காற்று வரும், ஒரு பெரிய புயல்ல சிக்க போறோம் அப்படின்னு சொல்லும் போது இந்த ஜனங்கள் என்ன சொல்றாங்க பாருங்க, எல்லாரும் இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் கப்பல்ல இருக்காங்க பாருங்க. அவங்க சொல்றாங்க, தென்றல் காற்று வீசிட்டு இருக்கு, இப்ப நம்ம கண்டிப்பா நம்ம போய் சேர வேண்டிய அந்த துறைமுகத்தை போய் அடைந்தே தீருவோம், நீங்க வாங்க, கப்பலை கிளம்புங்க போவோம் அப்படின்னு சொல்லி இங்க போடப்பட்டிருக்கிற அருமையாக கொஞ்ச நேரத்திற்குள்ளே கடும் காற்று கப்பல் மேலே மோதிற்று. அருமையானவர்களே, நம்முடைய நினைவுகள் கர்த்தருடைய நினைவுகளுக்கு பாருங்க இராது. நம்முடைய நினைவுகள் எப்போதும் கர்த்தருடைய நினைவுகள் எதிர்காலத்துக்குரியது. இனி வரப்போகிற காரியங்களை குறித்து மனதில் நமக்கு ஆலோசனை சொல்லுவார் பாருங்க. இதனால நம்முடைய நம்பிக்கையை பதிக்கிறோம். இப்படி என்ன நடக்கிறது பாருங்க. தப்பு பாருங்க, அந்த அந்த கடும் காற்றுல மாட்டிக்கொண்டு பாருங்க, சேதங்களை ஏற்படுத்துது. அப்படியே அந்த சம்பவத்தை நீங்கள் தொடர்ந்து வாசித்துக் கொண்டே வருவீர்கள். ஆனால் இருபதாம் வசனத்திலே போடப்பட்டிருக்கும், அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்றும் மழையும் அடித்துக் கொண்டிருந்தபடியினால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுவதும் அற்று போயிற்று. கப்பல் ஒரு காரியம் ஆயிடுச்சு. மூணு நாள் ஆயிடுச்சு. சூரியன் க- கண்ணுல வந்து படல, நட்சத்திரம் கூட தெரியல. மிகுந்த பெரும் காற்று மழை சிக்கி பாருங்க, நம்ம ஒரு வழி ஆக்க அந்த ஜனங்கள் சொல்றாங்க, இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழு ஒரு percent கூட நம்பிக்கை இல்லைங்க. இனி நம்ம பிழைப்போம் இல்ல, இந்த கடல் செத்தோம் நம்பிக்கை அற்ற நிலைமையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. அது அந்த அப்படிப்பட்ட சூழ்நிலை, மோசமான சூழ்நிலையின் மத்தியிலே இயேசு கிறிஸ்துவை சுமந்து சென்ற பவுல் எப்படி பேசுகிறார் பாருங்க. அருமையானவர்களே, இங்கே இருபத்தி இரண்டாம் வசனமும் இருபத்தி மூன்றாம் வசனமும் நாம் பார்ப்போம். பவுல் எந்திரிச்சு சொல்றாரு, அந்த கூட்டத்துக்கு மத்தியில அப்போஸ்தலனாகிய பவுல் அடிகளார் எழுந்து சொல்றாரு, ஆகிலும் திடமனதாய் திடமனதாய் இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுவேன். பாருங்க, கப்பல் சேதத்துக்குள்ள இருக்கிறாரு, ஆனா கிறிஸ்து இருக்கிறாரு பாருங்க. நம்பிக்கை நங்கூரமாக ஆண்டவர் கூட இருக்கிறபடினாலே அவருடைய பேச்சும் அவருடைய பாருங்க எண்ணங்களும் எப்படி இருக்கிறது? கப்பல் சேதமே இல்லாமல் உங்கள் ஒருவனுக்கும் சேதம் வராது. கவலைப்படாதீங்க, என் கூட வந்து யாரும் கவலைப்படாதீங்க. கப்பல் சேதம் ஏற்பட்டா ஏற்படும், ஆனா யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு வார்த்தையை சொல்லுவார். அருமையான வார்த்தையை இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஏனென்றால் ஏன் பிராண சேதம் உயிர் சேதம் வராதாம்? என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாதே, நீ ராத்திரி இருக்க வேண்டும். இதை யாரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார். பாருங்க, ஆனபடியினாலே மனுஷரே திடமனதாய் இருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட இருக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாக இருக்கிறேன். அசைக்க முடியாத நம்பிக்கையின் வார்த்தையை எடுத்து அந்த கப்பல் சேதம் பயணத்தின் மத்தியிலே பெரும் காற்றும் மழையும் வீசிக்கொண்ட இவர்களை கடலிலே அமிழ்த்தி பிராணனை வாங்க தேடிக்கொண்டிருக்கிற மோசமான கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் மத்தியிலே கிறிஸ்துவை பாருங்க தன் நம்பிக்கையா கொண்ட அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறாரு, யாருக்கும் உயிர் சேதம் வராது. ஏன் வராது? என்னை ஆட்கொண்ட தேவனும் என்னை சேவிக்கிறவருமாகிய ஆண்டவர் சொன்னாரு. இது ஏன் இல்லைங்க? ஆண்டவர் சொன்னாரு, யாருக்கும் உயிர் சேதம் வராது, எல்லாரும் தப்பி பிழைப்பீங்க. பாருங்க, இன்னைக்கு கூட ஆண்டவர் வந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அனுப்புகிறார். நம்பிக்கையே இல்லை. முடிஞ்சு போச்சு. தற்கொலையின் எண்ணத்திற்கு நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? வாழ்க்கையை முடித்துக் கொண்டிருந்து முடித்துக் கொண்டிருக்கிறது அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த கடன் பிரச்சனை என்கிற பாரம் அமர்த்திக் கொண்டிருக்கிறது. இந்த மன டிப்ரெஷன் என் வாழ்க்கையெல்லாம் கண்ணீரும் கம்பளையும் பாடுகளும் கஷ்டத்திலே என்று திகைத்துக் கொண்டிருக்கிற ஆத்துமாவை தேவன் சொல்றாரு, பயப்படாத. இங்க சொல்றது பாருங்க, சொல் இருக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, சொன்ன தேவன் பெரியவர், இந்த பெரும் காற்றை பார்க்கிலும் அந்த அந்த பெரும் கடலினுடைய சீற்றத்தை பார்க்கிலும் வாங்க தேடுகிற பிசாசுனுடைய அழிவின் காரியத்தை பார்க்கிலும் என்னை ஆட்கொண்ட தேவன் பெரியவர், நான் சேவிக்கிற தேவன் பெரியவர், ஜீவாதிபதியாகிய கிறிஸ்து நம்மை எல்லாரும் கொண்டு சேர்ப்பாரு, நம்ம தப்பி பிழைப்போம். அருமையானவர்களே, எப்படிப்பட்ட அருமையான வார்த்தைகள்! இந்த வார்த்தையை கேட்டு ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள்? முப்பத்தி ஐந்தாம் வசனத்திற்கு முப்பத்தி நான்காம் வசனத்திலிருந்து வாசித்து நாம் முடிப்போம். முப்பத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து கூட நாம் வாசிப்போம். பவுல் அவர்களுக்கு தைரியம் சொல்லி பாருங்க, உங்க சூழ்நிலை மோசமா இருக்கு, தைரியம் சொல்லி நீங்கள் இன்று பதினான்கு நாள் பதினாலு நாள் ஒன்றும் சாப்பிடாமல் பட்டினியாக இருக்கிறீர்கள். பதினஞ்சு நாளுக்கு மேல ஆகுது. பதினாலு நாள் ஆச்சு, இது பதினஞ்சாவது நாள். ஒண்ணுமே சாப்பிடல, தண்ணி குடிக்கல, பட்டினி பசியோட அப்படியே உயிர் பொழைச்சா போதும்பன்ற நிலைமையில இருக்கிற மக்களுக்கு தைரியம் சொல்லி அவர் சொல்றாரு, நீங்கள் போஜனம் பண்ணும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அது மாத்திரம் இல்ல, நீங்கள் தப்பி இதுக்கு இன்சூரன்ஸ் பாருங்க, இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்க முடியாதுங்க. நம்ம இன்சூரன்ஸ் கம்பெனி கம்பெனிக்கு கீழே இருக்கிறோம். இன்னைக்கு மனுஷனால் உருவாக்கப்பட்ட கம்பெனி கூட ஷூரிட்டியை கொடுக்குது. ஆனா வானத்தையும் பூமியையும் படைச்ச தேவன் என்று சொல்றாரு, இந்த சேதத்துல உங்களுடைய தலை மயிருக்கு ஒண்ணு கூட விழுகாது. அவங்க இப்படி சொன்ன மாத்திரத்துல அவங்க எழுந்து அப்பத்தை புசித்து தேவனை ஸ்தோத்தரித்து அருமையானவர்களை சாப்பிட தொடங்கினார்கள். அங்க பாருங்க, எல்லாம் பவுலடிகளார் சொன்னது போலவே கரையில வந்து சேர்ந்தார்கள். ஒருத்தருக்கு கூட சேதம் ஏற்படவே இல்லை. அருமையானவர்களே, இப்படிப்பட்ட தேவனை பாருங்க, நம்பிக்கைக்கு பாருங்க, நம்பிக்கையற்ற சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷனை தூக்கி உயர்த்தி அவனை பாருங்க, எல்லா பிரச்சனையிலிருந்தும் விடுதலையாக்கி வாழ்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்துவை யாராகிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால், ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால், இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், பெரிய பெரிய காரியத்தை செய்யணும், சாதிக்கணும், அப்படி இப்படி எதுவுமே இல்லைங்க. உங்களுடைய உள்ளத்துல சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு, இயேசுவே நீர் ஆண்டவர், என் உள்ளத்திற்குள் வாங்கப்பா என்று ஒரு சிறிய அழைப்பு, ஒரு சின்ன பிள்ளை அப்பாவை கூப்பிடுறது போல கூப்பிட்டீங்கன்னா அண்ட சராசரங்களை உருவாக்கின தேவன் உங்களுடைய வாழ்க்கையை வந்து பாருங்க குடியேறுவார். அது மாத்திரமல்ல, தப்பி பிழைப்பான நம்பிக்கை இருந்த ஆட்களையும் பாருங்க, முடி கூட கீழே கொண்டு வந்து பத்திரமா கரையில சேர்த்த என் தேவன் உங்களையும் பாருங்க, கரை சேர வைப்பார், உங்களை சந்திப்பார், வியாதியின் கட்டுகளிலிருந்து உங்களை விடுதலை, தரித்திர குழியிலிருந்து உங்களை மீட்டெடுப்பார். அருமையானவர்களே, மன அமிர்தத்திலிருந்து கரங்களை தூக்கி விடுவார்கள். உங்களுக்கு ஒரு சேதமும் அடையாது. உங்களுடைய நம்பிக்கை சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மேலே, உயிர்த்தெழுந்த ஜீவாதிபதியாகிய கிறிஸ்துவின் மேலே நீங்கள் வைக்கும்படி அவர் எதிர்பார்க்கிறார். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணு ஒண்ணுதான். அவரை உடல் உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க மூல நம்பிக்கை எந்த மனுஷன் மேலையும் வைக்காதீங்க. எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியும் கொடுக்காத, எல்லா ஷூரிட்டியும் இந்த தேவ தேவன் கொடுக்கிறதுக்கு போதுமான இருக்கிறார். நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய அளவில்லாத நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில வந்து நிரப்பும். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோகத்தின் தேவனே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் நம்பிக்கை ஆண்டவரே கர்த்தாவே, முழு நிச்சயமாக உம்மிடத்திலே நம்பிக்கை வைக்கிறோம். இந்த நம்பிக்கை கர்த்தாவே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையையும் பாருங்க அக்கறைக்கு கொண்டு போய் சேர்க்கும் என்று உங்களுடைய வார்த்தை ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தின் பேரில் கர்த்தாவே கிரியை செய்வதாக பரிசுத்த ஆவியானவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஒருவரே மகிமைப்படுவீராக. வாழ்க்கையில் இருக்கிற எல்லாரும் நீர் தாமே ஆசீர்வதித்து உயர்த்த நன்றி. துதியும் கனமும் மகிமையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.